இந்த காய்கறியில் போடுற குருணை பூச்சிக்கொல்லி மருந்துனால உங்களோட கணையம், கல்லீரல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செயல் இழக்கும், உடனே செயல் இழக்காது. ஒரு இருபது வருஷம் நீங்கள் அதை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அது உங்களோட இதெல்லாம் வந்து ஆர்கான்ஸ் எல்லாம் பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி நாட்டு காய்கறிகளை நஞ்சு இல்லாமல் பண்ணி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள்லாம் வந்து த எழுபது எண்பது தொண்ணூறு வயசு வரலையும் இருந்தாங்க. இப்போல்லாம் ஐம்பது வயசு அறுபது வயசுல எல்லா வியாதியும் வந்துடுது, சீக்கிரமாக இறந்து போயிடுறாங்க. முறைப்படி முன்னாடி பண்ணிகிட்டு இருந்த காய்கறியை வந்து விதையை மீட்டெடுத்து மக்களுக்கு பரவலாக்கம் பண்ணணுங்கிற நோக்கத்தோடு இதை செஞ்சிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த சிகப்பு வெண்டைன்னு ஒன்று இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ரகம் இது. இதில் வந்து பீட்டா கரோட்டின்னு ஒன்று இருக்குது. பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப அதிக சத்து உள்ளது, வைட்டமின் பி டுவெல். ஸோ ம நம்மாழ்வார் ஐயா வந்து ஆசைப்பட்டது வந்து ம மர மரபு விதைகளை வந்து மக்களுக்கு பரவலாக்கம் பண்ணி அவர் தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்தார். அதுக்காக மரபு விதைகளை வந்து பண் நஞ்சு இல்லாமல் விவசாயம் பண்ணணும், மரபு காய்கறி விதைகளை வந்து மரபு விதைகள் நெல் காய்கறி பயிர் எல்லாமே வந்து பரவலாக்கம் பண்ணி மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற அதில் வந்து இதை போட்டு வச்சிங்கன்னா இது சீசன் கிடையாது, காய்ச்சிட்டே இருக்கும். நீங்கள் போய் மார்க்கெட்டில் போய் இதுக்காக மிளகா வாங்க போக வேண்டியதில்லை. இதை ஒரு மிளகா எடுத்து டெய்லி ஒரு சாம்பார்லேயோ ரசத்துலேயோ கிள்ளி போட்டிங்கன்னா ஒரு மிளகா போட்டாலே போதும். அந்த மாதிரி இது தக்காளி, நாட்டு தக்காளி இது. இப்போ நீங்கள் ஹைப்ரிட் தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா அந்த தவளையோட தோல்லேருந்து இது மரபணு மாற்றப்பட்டதுங்கிறாங்க, சீக்கிரம் கெட்டு போகாது. இதெல்லாம் நீங்கள் பறித்து ஒரு நாலு நாள் வச்சுருந்தீங்கன்னா வீணாக போயிடும் தக்காளி. என் பேர் மகேந்திரன், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் தென்னம்புலங்கிற கிராமம் அப்படி வந்திருக்கேன். நாங்கள் ஃபுல்லாக காய்கறி பயிரில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம், மரபு காய்கறிகள். இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா மார்க்கெட்டில் வந்து ஹைப்ரிட் காய்கறி விதைகள்லாம் இருக்குது. அது உணவு தேவைக்காக என்ன பண்ணுறாங்க, மரபணு மாற்றப்பட்ட காய்கறி இதுதான் மார்க்கெட்டுக்கு வருது. ஸோ நம்ம மரபை வந்து மீட்டு எடுக்கணும், பர பாரம்பரியம் முறைப்படி முன்னாடி பண்ணிகிட்டு இருந்த காய்கறியை வந்து விதையை மீட்டெடுத்து மக்களுக்கு பரவலாக்கம் பண்ணணுங்கிற நோக்கத்தோடு இதை செஞ்சிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த சிகப்பு வெண்டைன்னு ஒன்று இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ரகம் இது. இதில் வந்து பீட்டா கரோட்டின்னு ஒன்று இருக்குது. பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப அதிக சத்து உள்ளது, vitamin B twelve, vitamin B six, thiamine அந்த மாதிரிலாம் இதில் இருக்குது. உடம்புக்கு வந்து ரொம்ப
இது சாப்பிட்றதுனால என்ன நன்மை ஏற்படும்?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் இதை சாப்பிட்டீங்கன்னா அதில் ஒன்றுமே இருக்காது, சக்க மாதிரி இருக்கும். இதில் வந்து அப்படியே சத்து வந்து நமக்கு ஃபுல்லாக கிடைக்கும். அது என்ன பண்ணுறாங்கன்னா ஹைப்ரிட் வந்து ஈஸியாக வெட்டி அதை சமைச்சிட முடியுது அப்படிங்கிறதுனால அதை அது அதுக்குள்ளே போகிறாங்க. ஸோ இதோட ந நன்மை தெரிஞ்சுதுன்னா இந்த ரகத்தை யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து இப்போ பரவலாக்கம் பண்ணணுங்கிறதுக்காக இது முயற்சி எடுத்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
வேற
நஞ்சு இல்லாமல் விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட. ஏன்னா இப்போ எங்கே பார்த்தாலுமே அந்த குருணைன்னு ஒரு ம இந்த குருணை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ பிராய்லர் கோழி பார்த்தீங்கன்னா த தொ தொண்ணூறு நாளில் வந்து வர வர வேண்டியதை வந்து ஒரு நாற்பது ஐம்பது நாளில் வந்து உற்பத்தி பண்ணிடுறாங்க. அப்போ காய்கறிலையும் அந்த மாதிரி வந்துடுது. குருணையை போட்டிங்கன்னா குருணையில் வந்து ஒரு அதுலேருந்து ஒரு ஐம்பது அறுபது நாளில் நீங்கள் சாகுபடி பண்ணி சாப்பிட்றலாம். அது வந்து ஸ்லோ பாய்சன் மாதிரி. இப்போ நீங்கள் ச ச சாராயம் குடிக்கிறாங்க, அது வந்து எப்படி வந்து கல்லீரல் கணையத்தை பாதிக்குது அப்படிங்கிற அதே மாதிரி இந்த காய்கறியில் போடுற குருணை பூச்சிக்கொல்லி மருந்துனால உங்களோட கணையம் கல்லீரல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செயல் இழக்கும், உடனே செயல் இழக்காது. ஒரு இருபது வருஷம் நீங்கள் அதை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அது உங்களோட இதெல்லாம் வந்து ஆர்கான்ஸ் எல்லாம் பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி நாட்டு காய்கறிகளை நஞ்சு இல்லாமல் பண்ணி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள்லாம் வந்து த எழுபது எண்பது தொண்ணூறு வயசு வரலையும் இருந்தாங்க. இப்போல்லாம் ஐம்பது வயசு அறுபது வயசுலேயே எல்லா வியாதியும் வந்துடுது, சீக்கிரமாக இறந்து போயிடுறாங்க. ஸோ ம நம்மாழ்வார் ஐயா வந்து ஆசைப்பட்டது வந்து ம மர மரபு விதைகளை வந்து மக்களுக்கு பரவலாக்கம் பண்ணி அவர் தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்தார். அதுக்காக மரபு விதைகளை வந்து பண் நஞ்சு இல்லாமல் விவசாயம் பண்ணணும், மரபு காய்கறி விதைகளை வந்து மரபு விதைகள் நெல் காய்கறி பயிர் எல்லாமே வந்து பரவலாக்கம் பண்ணி மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற முறையை சொன்னாங்க. அதை வந்து நாங்கள் ஃபாலோ செய்யணும்ட்டு அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ மக்களுக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்குது, எது மரபு காய்கறிகள்?
ம்
ஏன்னா ஒவ்வொருத்தரோட வடிவமும் வெவ்வேறு மாதிரியா குழம்பி போயிருக்கிறாங்க.
ம்
சின்னதாக இருக்க வேண்டிய சொ- சொரக்காய் வந்து பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கு. எது பார பாரம்பரிய ரகம்ன்றது எப்படி புரிஞ்சுக்கிறது?
கொஞ்சம் கடினத்தன்மையாக இருக்கும் பாரம்பரியங்கிற பொழுது, கொஞ்சம் சமையலுக்கு கொஞ்சம் கடினத்தன்மையாக இருக்கும். அதனால வந்து அதுதான் ஒரு பாரம்பரிய ரகம் இருக்குது. விதைகள் வந்து அதிகமாக இருக்கும் நிறைய. இப்போ வந்து ஹைப்ரிட்டில் பார்த்தீங்கன்னா விதைகள் நிறையா இருக்காது. அந்த விதையை வந்து திரும்ப போட்டிங்கன்னா முளைக்காது. ஹைப்ரிட் ரகம் ஒரு நிறுவனத்தை சார்ந்து அந்த விதையை நம்ம வா போய் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த விதை திரும்ப ஒரு வெண்டைக்காய் எடுக்கிறீங்க, ஹைப்ரிட் விதையை எடுத்து போடுறீங்கன்னா நல்லா காய்க்கும். பட் அதில் சத்து இருக்காது, ஒன்றும் இருக்காது. நீங்கள் வந்து அதே வந்து திரும்ப அடுத்த வருஷம் அந்த விதையை எடுத்து வச்சு நான் போட போகிறேன் அப்படின்னு போட்டிங்கன்னா அது முளைக்காது. நாட்டு ரகத்தில் வந்து அது நீங்கள் எல்லா விதையுமே அதில் முளைச்சிரும். அது எல்லாமே தரமானதாக இருக்கும். அது இது அதில் சத்துக்களும் அதிகமாக இருக்குது. ஏன்னா அது பாரம்பரியமாக அது நம்ம பூமியிலே இருந்து இயற்கையிலே இருந்து வந்த காய்கறி விதைகள்.
இது வரப்பு மேலே புதரில் போடுறதுக்கு, கரை மேலே போடுறது.
நீங்கள் வந்து மரபணு மாற்றி நம்ம உருவாக்கம் பண்ணப்பட்ட காய்கறியிலேருந்து அந்த அளவுக்கு அதுக்கான சத்துக்கள் எதுவுமே இருக்காது.
இது வயலுக்குள்ளே போட நிற்கிறது, வயலில் இருந்தால் காத்தோட போய்க்கலாம்.
அது உடம்புக்கு கெடுதல் கூட.
ஊடு பயிராக மதிப்பிடப்படுது.
உங்ககிட்ட என்னென்ன தனித்தனி காய்கறி ரகங்கள் இருக்கு?
இது பச்சை பயிறு, பச்சை பயிறு அதான் இப்போ போல நம்ம சீசனுக்கு போடுறோம்ல அது.
வெண்டைக்காய் இருக்குது, மிளகாய் இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா கொம்படின்னு ஒரு இது நம்ம தர்பூசணி மாதிரி இது எங்கள் பகுதி வேதாரண்யம் பகுதியில் கொம்படிக்கான்னு ஒன்று ஒரு ரகம்.
இதுக்காவா இல்லை, மருந்தெல்லாம் இது நேரடியாக அனுப்பி
இது இது வந்து காயாக இருக்கும்போது கூட்டு பண்ணி சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இதான் நூற்றி இருபது ரூபா வரும்.
த காயை இதை கட் பண்ணி போட்டு தேங்காய் பால் அரைச்சி ஊற்றி சிறுபருப்பு போட்டு செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
பார்சல் வரும்.
வெறும் ரைஸ் சாப்பாட்டில் போட்டு நல்லா சாப்பிட்லாம்.
தொடர்பு நம்பரை மட்டும் கேட்டுங்க. அப்புறம் நான் கடைசியில்
இதை வந்து பழமாகும் போது தர்பூசணி மாதிரி நீங்கள் பழமாகவும் சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லது.
உளுந்து தொண்ணூறுரூவா, இது இது நூற்றி பத்து ரூபா.
இது இதுலேருந்து மரபணு மாற்றப்பட்டது தான் உங்களுக்கு தர்பூசணி.
இதுலையா?
அது மாதிரி அது ரெண்டு மூணு நிறையா ரகம் வருது.
இப்பயா உங்களுக்கு விதை வேணா சொல்லுங்க, நான் இதோட சேர்த்து போட்டு
இதுதான் வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணது. அதை நாங்கள் மீட்டெடுத்து பரவலாக்கம் பண்ணுறதுக்காக விதை உற்பத்திக்காக இதை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி
வெண்டை ரகம் ஒரு நாலஞ்சு ரகம் வெண்டை ரகம் வச்சு சிவப்பு வெண்டை வச்சுருக்கோம், பச்சை வெண்டை, நாட்டு பச்சை வெண்டை. இந்த இந்த சைஸ் தான் இருக்கும். நீங்கள் ஹைப்ரிட் எல்லாம் போனீங்கன்னா நல்லா இவ்வளோ நீளம் இருக்கும். இதில் இதுலேயே ரெண்டு இந்த நீசில் நீளத்துக்கு இருக்கும் ஹைப்ரிட் ரகம். இது மாதிரி சுரைக்காய், இது பாரம்பரிய சுரைக்காய், இது கருப்பு மிளகாய்.
சரி
இப்போ இந்த ஊசி மிளகாய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிளகாய் போ ஒரு சாம்பாரில் ஒரு மிளகாய் போட்டாலே போதும்.
ஓ சரி
நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வேண்டியதில்லை.
சரி சரி.
இப்போ நீங்கள் ஒரு குரோ கவரில் இதில் நம்ம உரக்கடையில் போனீங்கன்னா குரோ கவர் கிடைக்கும். அதில் வந்து இதை போட்டு வச்சிங்கன்னா இது சீசன் கிடையாது, காய்ச்சிட்டே இருக்கும். நீங்கள் போய் மார்க்கெட்டில் போய் இதுக்காக மிளகா வாங்க போக வேண்டியதில்லை. இதை ஒரு மிளகா எடுத்து டெய்லி ஒரு சாம்பார்லேயோ ரசத்துலேயோ கிள்ளி போட்டிங்கன்னா ஒரு மிளகா போட்டாலே போதும். அந்த மாதிரி இது தக்காளி, நாட்டு தக்காளி இது. இப்போ நீங்கள் ஹைப்ரிட் தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா அந்த தவளையோட தோல்லேருந்து இது மரபணு மாற்றப்பட்டதுங்கிறாங்க. சீக்கிரம் கெட்டு போகாது. இதெல்லாம் நீங்கள் பறித்து ஒரு நாலு நாள் வச்சுருந்தீங்கன்னா வீணாக போயிடும் தக்காளி. இது மணத்தக்காளி வத்தல், வயிறு புண்ணுக்கு அந்த மாதிரி வயிறு புண்ணுக்கு கீரையாகவும் பயன்படுத்தலாம், வத்தலாக வத்த குழம்புக்கு பயன்படுத்தலாம். அது வயிறு புண்ணு அந்த மாதிரி இதுக்கு நல்லது, ரொம்ப நல்லது.
இது மலை வெண்டைன்னு ஒரு வெண்டை ரகம். இது வானம் பார்த்த மிளகாய். இதுக்கும் சீசன்
எதுன்னு வானம் பார்த்த மிளகா.
வானம் பார்த்த மிளகாய் இது வந்து இதுவும் சீசன் கிடையாது. நீங்கள் ஒரு குரோ கவரில் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு செடி வச்சாலே போதும், உங்களுக்கு ரெகுலராகவே காய்ச்சிக்கிட்டு இருக்கும்.
சரி
அது நீங்கள் உணவு உங்களோட உணவு தேவைக்கு இதை பயன்படுத்திக்கலாம் ரெகுலராகவே.
சரி. உங்கள் பேர் அண்ணா?
என் பேர் மகேந்திரன், வேதாரண்யம், தென்னம்புலங்கிற கிராமம். வேதாரண்யம்.
சரி.